Kalakkal cinema நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். மிகவும் வருத்தத்துக்குரிய, மனதை உருக்கிய, நம்மளை எல்லாரையுமே கஷ்டப்படுத்திய ஒரு நிகழ்வு இன்னைக்கு. தொடர்ந்து 11 நாட்களாக காவேரி மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த திமுக தலைவர் கலைஞர் டாக்டர் கருணாநிதி அவர்கள் 7/8/2018 மாலை 6:10க்கு உயிரிழந்திருக்கார். சிகிச்சை அவர் வந்து தொடர்ந்து வழங்கப்பட்டிருந்தது. ஒரு 11 நாளாக சிகிச்சை அளிச்சிட்டு இருந்தாங்க. சிகிச்சை பலனின்றி இறந்துட்டாரு. 50 ஆண்டுகளாக திமுக அப்படின்ற கட்சியை வழிநடத்தி தலைமை தாங்கி 5 முறை தமிழகத்தின் முதலமைச்சராக வகித்து வந்தவர் டாக்டர் கலைஞர் கருணாநிதி அவர்கள். ஸோ அவருடைய இறப்பு செய்தி கேட்ட உடனே பொதுமக்கள் அனைவருக்கும் மனதை உருக்கக்கூடிய ஒரு கவலை, ஒரு கஷ்டம் நேர்ந்திருக்கு. ஏன்னா இவருடைய இழப்பு ஒரு மிகப்பெரிய இழப்பு. அரசியல் சாணக்கியர், எத்தனையோ முதலமைச்சர்களை சந்திச்ச ஒரு சாணக்கிய அரசியல்வாதி இவர், திறமைவாளி, எழுத்தாளர், தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரியில இருந்து தன்னுடைய பயணத்தை ஸ்டார்ட் பண்ணி இன்னைக்கு தமிழகத்துல ஒரு மூத்த தலைவரா, ஒரு சிறந்த அரசியல்வாதியா திகழ்ந்து வந்தவர் ஐயா அவர்கள். அவருடைய இறப்பு செய்தி கேட்டதும் தமிழகத்துல இருக்கக்கூடிய முக்கிய பிரமுகர்கள், அரசியல் கட்சியை சார்ந்த தலைவர்கள், தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரியை சார்ந்த பிரபலங்கள் எல்லாரும் தங்களுடைய வருத்தத்தை தெரிவிச்சிட்டு இருக்காங்க. அவங்க தங்களுடைய வருத்தத்தை ட்விட்டர் மூலியமா பதிவு பண்ணிட்டு இருக்காங்க. அந்த பதிவுகளை தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். மாண்புமிகு பிரதமர் நரேந்திர மோடி தன்னுடைய ட்விட்டர் பக்கத்துல என்ன ட்வீட் பண்ணியிருந்தார் அப்படின்னா, Kalaignar Karunanidhi stood for religional aspiration as well as national process. He was steadfastly committed to the welfare of Tamils and ensured that the Tamil Nadu's voice was effectively heard அப்படின்னு சொல்லி ஒரு ட்வீட் பண்ணியிருந்தாரு. அதுக்கப்புறம் இறப்பு செய்தி கேட்டதுக்கு அப்புறம் என்ன ட்வீட் பண்ணியிருந்தார் அப்படின்னா, deeply saddened by the passing away of Kalaignar Karunanidhi. He was one of the senior most leader of India. We have lost a deep rooted mass leader, prolific thinker, accomplished writer and a stalwart whose life was devoted to the welfare of the poor and the marginalized அப்படின்னு ட்வீட் பண்ணியிருந்தாங்க. மியூசிக் டைரக்டர் டி இமான் என்ன ட்வீட் பண்ணியிருந்தார் அப்படின்னா, hashtag RIP Kalaignar, DMK president former chief minister doctor Karunanidhi passed away, our state lost another eminent leader, heartfelt condolence அப்படின்னு ட்வீட் பண்ணியிருந்தாங்க. ஆக்டர் பிரசன்னா தன்னுடைய ட்விட்டர் பக்கத்துல, திராவிட இயக்கத்தின் தூண், கோடான கோடி தொண்டர்களின் அன்பு தலைவர், 50 ஆண்டுகளாய் திமுகவை பாதுகாத்த காவலர், நவ உலக சாணக்கியர், தமிழன்பர் ஐயா தலைவர் கலைஞரின் மறைவு ஆற்றோனா துயர் நமக்கு, ஈடு செய்ய இயலாத இவ்விழப்பில் இருந்து தமிழகம் மீள நெடுங்காலமாகும், ஹேஷ்டேக் RIP kalaignar அப்படின்னு ட்வீட் பண்ணியிருந்தாரு. Radhika Sarathkumar, dark day for us, my mind and heart is full of memories of this tall leader.
Man who instilled and strived for the pride of Tamils, his spirit will always live on. Will miss him terribly. A tall and great leader gone. Bid him a tearful adieu அப்படின்னு சொல்லிட்டு ட்வீட் பண்ணியிருக்காங்க. ரம்யா சுப்பிரமணியன் 1924 to 2018 அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய வாழ்காலத்தை குறிப்பிட்டு, செம்மொழி நாயகனே, சமத்துவ தலைவனே, உங்களின் சகாப்த வாழ்க்கை இனி என்றும் எங்கள் நினைவுகளில் வரலாறாக அப்படின்னு சொல்லிட்டு ட்வீட் பண்ணியிருந்தாங்க. காயத்ரி ரஹ்மான் தங்களுடைய ட்விட்டர் பக்கத்துல RIP Karunanidhi ஐயா, my condolence to family, Stalin sir and my friends Udhayanidhi, Ashok Thiru, Dayanidhi Alagiri, Arulnithi Tamil. He will remembered every day. He will be seen as in the form of sun அப்படின்னு சொல்லிட்டு ட்வீட் பண்ணியிருக்காங்க. ஜஸ்டின் பிரபாகரன் என்றும் வாழ்வார், #Kalaignar Karunanidhi, #RIP எல்லாமே ட்வீட் பண்ணியிருந்தாங்க. மனோபாலா சார் தன்னுடைய ட்விட்டர் பக்கத்துல அவருடைய வசனங்களை இயக்கியவன் என்ற பெருமையை கொடுத்தவர் அவர், அவருடைய குடும்பத்தாருக்கு ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன், மன தைரியத்தை ஆண்டவன் கொடுக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு ட்வீட் பண்ணியிருந்தாங்க. குஷ்பு தன்னுடைய ட்விட்டர் பக்கத்துல ஒரு போஸ்ட் போட்டிருந்தாங்க. ஐயா கூட இருக்கிற மாதிரி ஒரு போஸ்ட் போட்டு ஒரு ட்வீட் பண்ணியிருக்காங்க. This was the last pic I had taken with him a little over a month ago. Never knew this will be the last time I will be seeing the great leader. Will miss you அப்பா அப்படின்னு சொல்லிட்டு ட்வீட் பண்ணிருந்தாங்க. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் தன்னுடைய ட்விட்டர் பக்கத்துல, என்னுடைய கலைஞர் மறைந்த இந்த நாள் என் வாழ்நாளில் நான் மறக்க முடியாத ஒரு கருப்பு நாள், அவருடைய ஆன்மா சாந்தி அடையட்டும் அப்படின்னு சொல்லிட்டு ட்வீட் பண்ணியிருந்தாங்க. விஷ்ணு விஷால் தன்னுடைய ட்விட்டர் பக்கத்துல end of an era RIP அப்படின்னு சொல்லிட்டு ட்வீட் பண்ணியிருக்காரு. மியூசிக் டைரக்டர் அனிருத் ரவிச்சந்திரன் தன்னுடைய ட்விட்டர் பக்கத்துல end of a legendary era heartfelt condolence அப்படின்னு சொல்லிட்டு ஹேஷ்டேக்ல RIP kalaignar சொல்லிட்டு ட்வீட் பண்ணியிருக்காரு. காங்கிரஸ் கட்சி தங்களுடைய ட்விட்டர் பக்கத்துல என்ன ட்வீட் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா, our heartfelt condolence on the passing of one of the India's most dynamic leader M. Karunanidhi. He was a true representative of our democracy and worked tirelessly for the people of Tamil Nadu. His contribution to the nation shall never be forgotten அப்படின்னு சொல்லிட்டு ட்வீட் பண்ணியிருக்காங்க. ஹேமா ருக்குமணி தங்களுடைய ட்விட்டர் பக்கத்துல #RIP Kalaignar, #Kalaignar, #Karunanidhi, #sunsets அப்படின்னு சொல்லிட்டு ட்வீட் பண்ணியிருக்காங்க. ரம்யா நம்பீசன் தங்களுடைய ட்விட்டர் பக்கத்துல this is an irreplaceable loss to the country and cinema, words fall shorter to describe the demise, heartbroken, prayers with the family and friends of #Karunanidhi ஐயா, RIP Kalaignar, RIP Karunanidhi அப்படின்னு சொல்லிட்டு ட்வீட் பண்ணியிருக்காங்க. பிரியா பிரகாஷ் வாரியர் தங்களுடைய ட்விட்டர் பக்கத்துல the son of the sun has set, never the rise again, #RIP Kalaignar, #RIP Karunanidhi tweet பண்ணியிருக்காங்க. டைரக்டர் மற்றும் ஆக்டர் வெங்கட் பிரபு அவர்கள் தன்னுடைய ட்விட்டர் பக்கத்துல அவரின் தமிழ் பற்றுக்கு நிகர் அவர் மட்டுமே, என்றும் நம் மனதில் அஸ்தமிக்காத சூரியன், RIP legend, RIP Kalaignar அப்படின்ற ஒரு ஹேஷ்டாக் கிரியேட் பண்ணி ட்வீட் பண்ணியிருக்காரு. ஹரிஷ் கல்யாண் தன்னுடைய ட்விட்டர் பக்கத்துல மாபெரும் சகாப்தத்தின் முடிவு, RIP kalaignar ஐயா அப்படின்னு சொல்லிட்டு ட்வீட் பண்ணியிருக்காங்க. கணேஷ் வெங்கட்ராமன் தன்னுடைய ட்விட்டர் பக்கத்துல deeply saddened by demise of doctor hashtag Kalaignar Karunanidhi ஐயா, my deepest condolence to the family members, may his soul rest in peace அப்படின்னு சொல்லிட்டு ட்வீட் பண்ணியிருக்காங்க. சிங்கர் கிரிஷ் அவர்கள் தன்னுடைய ட்விட்டர் பக்கத்துல the legend left us rest in peace ஐயா அப்படின்னு சொல்லிட்டு ட்வீட் பண்ணியிருக்காங்க. டைரக்டர் ஆதிக் ரவிச்சந்திரன் தன்னுடைய ட்விட்டர் பக்கத்துல that great bold voice, என் உயிரினும் மேலான அன்பு உடன் பிறப்புகளே, ஹேஷ்டாக் RIP doctor kalaignar ஐயா அப்படின்னு சொல்லிட்டு ட்வீட் பண்ணிருக்காங்க. ஆக்டர் ஜெயம் ரவி தன்னுடைய ட்விட்டர் பக்கத்துல the end of greatness, pride of Tamil Nadu, my heartfelt condolence to the entire family, RIP ஐயா, ஹேஷ்டாக் kalaignar கருணாநிதினு சொல்லிட்டு ட்வீட் பண்ணிருக்காங்க. ஆக்டர் சித்தார்த் தன்னுடைய ட்விட்டர் பக்கத்துல the last Tamil titan has fallen, former Tamil Nadu CM hashtag M Karunanidhi was an incomparable man. Tamil Nadu has lost at once greatest contemporary political and creative enigma. Our beautiful language hashtag Tamil will miss Kalaignar Karunanidhi. This void he has left will take ages to fill அப்படின்னு சொல்லிட்டு ட்வீட் பண்ணியிருக்காரு. Producer and actor RK Suresh தன்னுடைய ட்விட்டர் பக்கத்துல RIP தலைவா, காட் ஆஃப் பாலிடிக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ட்வீட் பண்ணியிருக்காரு. ஆர்ஜே பாலாஜி தன்னுடைய ட்விட்டர் பக்கத்துல sad day for Tamil Nadu, hashtag Kalaignar, one of the greatest leader in India has ever seen, will never see. கவியரசனாகவும் புவியரசனாகவும் வாழ்ந்தவர், உங்கள் பேச்சு, ஆளுமை, உழைப்பு, மொழி பற்றுடன் இன்னொரு தலைவர் இனி பிறக்கப் போவதில்லை. We will miss you ஐயா அப்படின்னு சொல்லிட்டு ட்வீட் பண்ணிருக்காங்க. ஜிவி பிரகாஷ் தன்னுடைய ட்விட்டர் பக்கத்துல கற்பனையில் மட்டுமே சாத்தியப்பட்டதை தன் வாழ்வில் நிகழ்த்தி காட்டிய அரசியல் பெரும் தலைவர் முத்தமிழ் அறிஞர் kalaignar அவர்களின் மறைவு ஈடு செய்ய முடியாத இழப்பு, hashtag RIP Kalaignar, RIP Karunanidhi. Comedy actor Karunakaran தன்னுடைய ட்விட்டர் பக்கத்துல today sunset leaves us in huge tears, hashtag RIP doctor Kalaignar, Tamil Nadu will miss you அப்படின்னு சொல்லிட்டு ட்வீட் பண்ணியிருக்காங்க. ஆக்ட்ரஸ் ஸ்ரீபிரியா தன்னுடைய ட்விட்டர் பக்கத்துல மாபெரும் தலைவர் kalaignar நம்மை விட்டு பிரிந்தார் அப்படின்னு சொல்லிட்டு ட்வீட் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி தொடர்ந்து tamil சினிமா இண்டஸ்ட்ரியில இருக்கக்கூடிய முக்கியமான பிரபலங்கள் மற்றும் தமிழக அரசியல் கட்சி தலைவர்கள், அதுக்கப்புறம் கட்சியில இருக்கக்கூடிய முக்கியமான நிர்வாகிகள், பிரமுகர்கள் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே தங்களுடைய அனுதாபங்களை ட்விட்டர் பக்கத்துல தெரிவிச்சிட்டு இருக்காங்க. தொடர்ந்து அங்க நடக்கக்கூடிய சம்பவங்கள் குறித்து நீங்க செய்திகள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா www.kalakkalcinema.com அப்படின்ற வெப்சைட்ல போய் நீங்க செய்திகளை படிச்சுக்கலாம். வீடியோ மூலியமா தெரிஞ்சுக்கணும்னா யூடியூப்ல கலக்கல் சினிமாவை நீங்க வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ நிறைய வீடியோஸ் அடுத்தடுத்து பேக் டு பேக் உங்களுக்கு போஸ்ட் பண்ணிட்டு தான் இருக்க போறோம்.